கைஸ் இங்கே பாருங்கள், இப்போ தான் மழை பெஞ்சு விட்டது. தண்ணி வந்து எப்படி ஓடிட்டுருக்கு பாருங்கள். ஸ்லோவாக தண்ணி ஓடுதுல்ல, அதை எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள் இங்கே. ஸோ இதான் அந்த ட்ரெயின் பக்கத்தில் ஃபுல்லாக இதுக்குள்ளே போயிட்டு ஊற்றிடுறா. இங்கே பாருங்கள், கிரில் வச்சுருக்காங்க, எவ்வளோ இருக்கு பாருங்கள். தெரியுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி இது வந்து தண்ணிங்க. இதுதான் ரோடு இல்லை, இந்த ரோடு கீழே அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லையும் வச்சுருக்காங்க. அங்கேயும் பாருங்கள், ரெண்டு சைட்லையுமே இந்த ட்ரைனேஜ் வச்சுருக்காங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிங்க, தண்ணி இங்கே நிற்கவே நிற்காது. இந்த ட்ரைன் சிஸ்டத்துக்குள்ளே அழகாக போயிடும். இந்த ட்ரைன் வாட்டரை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல சேர்த்து வச்சு அங்கே வாட்டர் ட்ரீட்மெண்ட் வச்சு க்ளீன் பண்ணி அதை வந்து ரெசிடென்ஸுக்கு வந்து அனுப்புகிறாங்க. வாட்டர் மேனேஜ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து எவ்வளவு சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள் இந்த ஊரில். நான் சொல்லுவேன்ல, ஸ்ட்ரீட்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து புல்லுலாம் வச்சு கட் பண்ணாங்கன்னு, அது இதுதான். இந்த புல் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ட்வைஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மரங்கள் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள் ஸ்ட்ரீட்டில். இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதே போல் இந்த மரங்கள் சூஸ் பண்ணி வைக்கும் போது ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலும் ஒவ்வொரு மாதிரியான மரங்களை சூஸ் பண்ணி வைப்பாங்க. ஸோ அது வந்து அந்த ஏரியாவை பார்க்குறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் இந்த மரம் வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள். ஒரு மாதிரி ஒயிட் கலர் பூ நல்லா இருக்கு பாருங்கள். நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல இந்த கொண்டை மரம், அதாங்க இது. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள்.